சோகோபாவின் இறுதிச் சடங்கு, சமாதி நிகழ்வுகள். அந்தக் காலத்தில், தீண்டத்தகாத சாதியில் பிறந்த ஒருவர், வேதங்களை படித்து புரிந்துகொள்வது, ஆகமங்கள் மற்றும் நிகமங்களின் அபத்தத்தை, வாழ்க்கையின் பயனற்ற தன்மையை அம்பலப்படுத்துவது மட்டுமல்லாமல், கடவுள் குறித்த தனது வலுவான கருத்துக்களை வெளிப்படுத்துவதும், சமூகத்தில் சமத்துவத்தை வளர்ப்பதும் உண்மையில் மத விரோத நடத்தையாகும். நாம்தேவ் உட்பட அனைத்து துறவிகளும் அதையே செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சோகோபா மிகப் பெரியவர். அந்த நேரத்தில் சுவாமிகள் ஆட்சி செய்திருந்தால், மதத் தலைவர்கள் சோகோபாவை சிலுவையில் அறைந்திருப்பார்கள். அவர்களால் அவரை சிலுவையில் அறைய முடியாது. இருப்பினும், அவரை சித்திரவதை செய்ய அவர்கள் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தனர். இதன் விளைவாக, அவர் மங்கள்வேடே கிராமத்தின் கூரையின் கீழ் நசுக்கப்பட்டு கொல்லப்பட்டார். சந்த் நாம்தேவ் சோகாமேளா மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். தீண்டத்தகாதவராகப் பிறந்த சோகாமேளா ஒரு ஆழ்ந்த பக்தியுள்ள சந்த். தனது பக்திக்காக தனது கிராமத்தை விட்டு வெளியேறினார். பண்டரிபூரின் சனாதனிகள் மற்றும் பெரியவர்கள் அவரை துன்புறுத்தி கிராமத்திலிருந்து வெளியேற்றினர். ஆனால் சோகாபா தனது பக்தியில் உறுதியாக இருந்தார். அவர் இறக்கும் வரை தனது பக்தியை கைவிடவில்லை. அத்தகைய துறவியின் சமாதி விட்டல் கோயிலுக்கு முன்னால் உள்ள பிரதான வாயிலில் கட்டப்பட வேண்டும் என்று சந்த் நாம்தேவ் நினைத்தார். அவர் தனது எண்ணங்களில் சந்த் மேளாவின் துறவிகளையும் சேர்த்து கொண்டார். சோகாபா கீர்த்தனை பாடிக் கொண்டிருந்த பிரதான வாயிலில், திருட்டு குற்றச்சாட்டுக்கு உள்ளான அதே பிரதான வாயிலில், சோகாபாவின் சமாதியை கட்ட வேண்டும் என்று நாம்தேவ் முடிவு செய்தார். சமூக சமத்துவத்திற்கு ஒரு முன்மாதிரியாக அமைவதற்கும், சோகோபாவை மக்களுக்கு ஒரு நீடித்த நினைவுச் சின்னமாக மாற்றுவதற்கும் இது அவசியமானது. இது நாம்தேவின் தத்துவத்தை வெளிப்படுத்தியதால், கடவுளின் பெயரால் மக்களை ஏமாற்றி கொள்ளையடித்த மத தியாகிகளை ஒரு முன்மாதிரியாக மாற்றுவதை சந்த் நாம்தேவ் புறக்கணித்தார். சோகோபா தகனம் செய்யப்பட்ட பிறகு, மறுநாள் சாம்பல் சேகரிக்கப்பட்டது. சாம்பலை ஒரு மண் பானையில் வைத்து கர்மமேளாவிற்கு வழங்கிய பிறகு, நாம்தேவ் சோயரா, ஜனா பாய் மற்றும் பிற துறவிகளுடன் பண்டரிபூருக்கு திரும்பினார். இந்த செய்தி மெஹுன்பூரில் உள்ள நிர்மலா பங்காவை எட்டியது. அவர்களும் பண்டரிபூருக்கு விரைந்தனர். இதற்கிடையில், சோகோபாவின் துயர மரணம் மற்றும் நாம்தேவின் தெய்வீக தரிசனம் பற்றிய செய்தி பண்டரிபூரில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் பரவியது.
எல்லோரும் விட்டல் கோயிலை நோக்கி விரைந்தனர். சிலர் சோகோபாவின் புகழை பாடினர். பிரதான நுழைவாயிலில் ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. கர்மாமேளா மூலம் சாம்பல் பிரதான நுழைவாயிலில் வைக்கப்பட்டது. நாம்தேவ் மற்றும் பிற துறவிகள் சோகோபாவின் சமாதிக்கான தயாரிப்புகளை உடனடியாகத் தொடங்கினர். 1260 ஆண்டு வைஷாக வாத்திய பஞ்சமி வியாழன் அன்று சோகோபா இறந்தார். அனைத்து சடங்குகளையும் முடித்து எட்டாவது நாள் வைஷாக் வாத்திய திரையோதசி வியாழக்கிழமை நாம்தேவ் சோகோபாவின் அஸ்திக்கு மேல் ஒரு கல்லை வைத்து சமாதியை கட்டினார். சமாதி விழா அனைத்து துறவிகள் மற்றும் பக்தர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. சோகோமேலாவின் சகோதரி நிர்மலா மற்றும் மைத்துனர் பங்கா ஆகியோரும் விழாவில் கலந்து கொண்டனர். சோயரா மிகவும் வருத்தப்பட்டார். ஆனால் இந்த துக்கமும் மகிழ்ச்சியால் நிறைந்தது. சோகோமேலா நின்று பாடல்களை பாட தடை செய்யப்பட்டிருந்த வாயிலில் சந்த் நாம்தேவ் சோகோமேலாவின் சமாதியை நிறுவினார். சமாதி நிகழ்வை சோய்ரா இவ்வாறு விவரித்தார். சோகா பைசதா சமாதீசி நிர்மலா ஆலி பண்டீசி பாஹோனி ஆனந்த சோஹளா மஹ்னே விட்டல் தயாளா சோகா மேளவிலா ரூபி மாஜி கோன் ஆதா கதி. தேவ் பைசோனி நிகட்டி நிர்மலேசி சாங்கே கோஷ்டி ஐசே தேகோனியான் நயனி சோயரா மிடி காலி சரணி. சோகோபா தனது கிராமத்தை விட்டு வெளியேறி பண்டாரிக்கு குடிபெயர்ந்து துறவிகளுடன் வாழ்ந்து விட்டலை வழிபட தூண்டிய அதே குறிக்கோள், பிரதான நுழைவாயிலில் சமாதியில் நுழையும் மரியாதையை பெறுவதற்கு அவருக்கு வழிவகுத்தது. விட்டலின் தரிசனத்தைப் பெற கோயிலுக்குள் நுழையும் ஒவ்வொரு பக்தரும், செல்வதற்கு முன், கோயிலின் முதல் படியில் அமைந்துள்ள சோகோமேளாவின் சமாதிக்கும், நாம்தேவ் மகாராஜின் சமாதிக்கும் மரியாதை செலுத்த வேண்டும். இறைவனின் வாசலில் சோகோபா கௌரவிக்கப்படுவதைப் பார்ப்பது, துக்கத்தை மீறி, சோயரா, பங்கா மற்றும் நிர்மலா ஆகியோருக்கு மகிழ்ச்சியை தந்தது. சோயராவைப் போலவே, நிர்மலாவும் இந்த சந்தர்ப்பத்தில் தனது உணர்வுகளை வெளிப்படுத்தினாள். ஆனந்தே ஓவியா தும்ஹான்சி காயின் ஜிவே பாவே ஓவாளீன் பாயாவரி சுகுமார சாஜிரி பாவுலே கோஜிரி. தேஹே மிரவிலி விடேவரி கடாவரி கர் தரோனி ஸ்ரீஹரி உபா பீமாதிரி பண்டரியே மகாத்வாரி சோகா தயாசி பகின காலி லோடாங்கண உபாயதான்.
பிரதான வாயிலில் நிற்கும் நிர்மலா, சோகோபாவின் சகோதரியாக இருப்பதில் பெருமை கொள்கிறாள். பங்காவும் அப்படிப்பட்டவன் அல்ல. சோகோபா பங்காவின் மைத்துனன் மட்டுமல்ல, அவருடைய வழிகாட்டி, சகோதரர் மற்றும் நண்பரும் கூட. ஆரம்பத்திலிருந்தே, பங்காவுக்கு சோகோபாவைப் பற்றி ஒரே ஒரு உணர்வுதான் இருந்தது. நிர்மலா, ஒரு தூய ஆன்மா, சாதாரண பெண் மட்டுமல்ல, அவள் ஒரு ரத்தினம். சந்த் நாம்தேவ் மற்றும் சந்த் ஜனாபாய் ஆகியோரும் சோகோபாவின் தன்னலமற்ற பக்தியையும், சந்த்கள் இயக்கத்தில் அவரது ஆதிக்கத்தையும் பாராட்டினர். பின்னர் சந்த்கள் துக்காராம் மற்றும் ஏக்நாத் ஆகியோரும் சோகோபாவின் பக்தியையும், சந்த்கள் இயக்கத்திற்கு அவர் ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்பையும் பாராட்டினர். ஜனாபாய் சோகோபாவின் சமாதியில் ஒரு விளக்கை வைத்தார். அது எண்ணெயால் பிரகாசித்தது. பிரகாசமான ஒளி சோகோபாவின் சமாதியைச் சுற்றியுள்ள இருளைப் போக்கியது. விட்டல் என்ற பெயரை உச்சரித்து, சோகோபா மற்றும் நாம்தேவை புகழ்ந்து, அனைவரும் தங்கள் வீடுகளுக்குச் சென்றனர். நாம்தேவ் சோயரா, பங்கா, நிர்மலா மற்றும் கர்மாமெளா ஆகியோரை ஷெகாவ், டுமாலாவுக்குத் திருப்பி அனுப்பினார். இருப்பினும், நாம்தேவ் படிக்கட்டுகளில் அமர்ந்திருந்தார். சோகாமேளாவுடன் அவர் கழித்த ஒவ்வொரு தருணமும் அவருக்கு நினைவுக்கு வந்தது. சாதியற்றவராக இருந்தபோதிலும், தனது தன்னலமற்ற பக்தியால் உயர்ந்த நிலையை அடைந்த சோகாமேளாவின் துன்பங்கள் அவருக்கு நினைவுக்கு வந்தன. அவர் அடக்கி வைத்திருந்த கண்ணீர் அவரது கண்களிலிருந்து வழிந்து கொண்டிருந்தது. நீண்ட காலமாக இந்த கண்ணீரை அவர் உணரவில்லை. இரவு மிக நீண்டது. சந்த் நாம்தேவ் அங்கே தனியாக அமர்ந்திருந்தார். சோகாபாவின் சமாதியை பார்த்து, அவர் தனது சொந்த சமாதியில் நுழைந்தது போல் தோன்றியது. அந்த நிலையில், சோகாபா சொல்வது போல் உணர்ந்தார். வணக்கம், தாய் தந்தையே, வணக்கம். நான் விதோபராயாவின் ஒரு மகார். நான் நட்சத்திரங்களை விவரிக்கிறேன். தயாநிதி தாய் தந்தையாக இருங்கள். வாழ்நாள் முழுவதும் நமஸ்காரம் செய்து வந்த சோகா, தனது வாழ்க்கையைப் பற்றிய நுணுக்கமான கணக்கை வைத்திருந்தார். இப்போது காலமானார். நாம்தேவ் கனமான அடிகளுடன் எழுந்தார். கூப்பிய கைகளுடன் சோகோபாவின் கல்லறைக்கு திரும்பினார். விட்டல் என்ற பெயர், சோகோபாவின் முழு வாழ்க்கைக்கும் கவிதைக்கும் விடுதலையாக மாறியது. விட்டலை அடித்தளமாகக் கொண்டு, சோகோபா முடிவில்லாத கஷ்டங்களையும் சிரமங்களையும் தாங்கினார். நாமத்தை உச்சரித்து, விட்டலின் காலடியில் சரணடைந்தார். அவர் புறப்பட்டபோது, அனைத்து மனிதகுலத்திற்கும் அறிவித்தார். வித்தோபா என்ற பெயர் இரட்சிப்புக்கும் நிர்வாணத்திற்கும் வழிவகுக்கிறது.
இறுதி பதிவில் சோகாமேளா இலக்கியத்தில் அழகும் சமூகத்தன்மையும் கேட்கலாம்.